288 பேர் ஆதரவு தெரிவித்தாலும் அருமை சகோதரர்களே, 232 பேர் எதிர்ப்பு தெரிவித்து வாக்களித்திருக்கிறார்கள். அதன் மூலமாக இந்த கூட்டத்தின் வழியாக அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். மாநிலங்களவையில ஏப்ரல் 3ஆம் தேதி இரவு 2 மணிக்கு இந்த சட்டம் நிறைவேறி. ஏப்ரல் 2ஆம் தேதி 2 மணிக்கு, ஏப்ரல் 3ஆம் தேதி 2 மணிக்கு இரவு நேரத்தில் தான் இந்த நாய்கள் சட்டத்தை இயற்றுவார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை, முஸ்லிம்கள் திருடும் சட்டம் 2025 அடுத்து யாருக்கு? எங்களுக்கு. யாருக்கு? எங்களுக்கு. நான் யாரு? கிறிஸ்தவன். கிறிஸ்தவர்களே சொத்துக்களை திருடுகின்ற சட்டம் இதே 2025 நடைமுறைக்கு வர இருக்கிறது. அன்பு தோழர்களே, இந்த கிறிஸ்தவர்களுடைய திருடும் சட்டம் இப்போ எங்க நடந்து கொண்டிருக்கிறது என்றால், எங்கள் பிரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நாக்பூரிலே இருக்கக்கூடிய RSS கிச்சன்ல சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நிசப்தமான உண்மை. ஏன் வக்ஃபு திருத்த சட்டத்தை ஏன் சொல்ல மாட்டேங்கிறேன் என்று சொன்னால், ஒரு சட்டம் என்று சொன்னால் 1-2 திருத்தங்களை கொண்டு வரலாம். சட்டத்தை புதிதாக கொண்டு வர முடியாது என்ற ஒரே காரணத்திற்காக என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு சட்ட திருத்தத்திலே இருக்கக்கூடிய அத்தனை சரத்துகளையும் 117 சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதிலே மிக அதிகமாக பாதிப்படைய போகிறது 44 சட்ட திருத்தங்கள். இதுக்கு பேர் சட்ட திருத்தமா? இல்லை, புதிய சட்டம் தான். இந்த சட்டத்திற்கு பெயர் முஸ்லிம் சொத்துக்களை திருடுகின்ற சட்டம் 2025. அதனால்தான் சட்ட திருத்தம் என்பதை நான் சொல்லவில்லை. யாரால் இந்த சட்டம் திருடப்பட்டுக் கொண்டிருக்கிறது, யார் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். தங்களுடைய மந்திரி சபையில ஒரு முஸ்லிம் கூட மந்திரியாக இல்லை. தங்களுடைய பாரதிய ஜனதா பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் கூட இஸ்லாமியர்கள் இல்லை. இவர்கள் கொண்டு வந்திருக்கிற சட்டம் தான் இந்த சட்டம். யாரை வைத்து இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், சிறுபான்மை மக்களுடைய இன்னொரு சமுதாயமான புத்த சமுதாயத்தை சார்ந்த கிரண்ராஜ் என்கின்ற மத்திய அமைச்சர் கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம். இதுதான் பாசிசத்தினுடைய மூளை. நம்மளை அழிப்பதற்கு நம்முடைய மாதிரியான இருக்கக்கூடிய சிறுபான்மை சகோதரர்களை அழைத்து இங்கு வந்து சட்டத்தை கொண்டு வருவதுதான் பாசிசத்தினுடைய மூளை.
இந்த நாட்டிலே, சுதந்திர இந்தியா நாட்டிலே முதன் முதலாக கல்வி அமைச்சர் என்கின்ற ஒரு அமைச்சர் யார்? அவர் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். அவர்தான் முதன் முதலே கல்விக்கு வித்திட்டவர். IIT கான்பூரை கொண்டு வந்தவர் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். அவர் பேரில் இருக்கக்கூடிய கல்வி உதவித்தொகையை முற்றிலுமாக நிறுத்திவிட்டது இந்த ஒன்றிய அரசு. அப்படிப்பட்டவர்களால் கொண்டு வந்திருக்கிற சட்டம்தான் முஸ்லிம் சொத்துக்களை திருடுகின்ற சட்டம். யார் இந்த சட்டத்தை கொண்டு வந்தது? பாபர் மசூதியை இடித்த கும்பல் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. கோத்ரா ரயில் தாக்குதலிலே இஸ்லாமிய கர்ப்பிணி பெண்ணை தர தர என்று இழுத்து வயிற்றை அறுத்து அதில் இருக்கக்கூடிய சிசியை கொன்று புதைத்த அந்த கும்பலால் கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த சட்டம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கல்வி நிலையங்களிலே, அந்த இருக்கக்கூடிய பாட புத்தகங்களிலே, வரலாற்று புத்தகங்களிலே, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வரலாற்று புத்தகங்களிலே இஸ்லாமியர்களுடைய பெயர்களை நீக்க சென்ற கும்பல் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இஸ்லாமிய அறிஞர்களுடைய சாதனைகளை நீக்கிய கும்பல் தான் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறது. இந்தியா சுதந்திரம் பெற வேண்டும் என்கின்ற வேட்கையோடு இருந்த இஸ்லாமிய போர் வீரர்களுடைய பெயர்களை நீக்கம் செய்த அதே கும்பல் தான் இந்த திருடும் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. திப்பு சுல்தானுடைய எலும்புகள் எங்கே எங்கே என்று கபர்ஸ்தானிலே தேடுகின்ற கும்பல் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஹைதர் அலியுடைய வாளை சுக்குநூறாக உடைத்து அதை எங்கே கொண்டு போய் கரைக்கலாம் என்கின்ற அந்த கும்பல் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களிலே, அதுவும் குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்திலே இந்துக்களுடைய விழாக்கள் வந்துவிட்டால் மசூதிகளை கருப்பு துணியிலே மூடுகின்ற கும்பல் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. மாட்டுக்கறி, மதமாற்றம், லவ் ஜிஹாத், நாட்டுக்கு எதிரான சதி, கொரோனாவை இந்தியா முழுவதும் பரப்பியவர்கள் என்று வெறுப்பு அரசியலை இந்தியாவிலே பரப்பியவர்கள் தான் இன்றைக்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
பசு பாதுகாப்பு என்ற பெயரால் இந்த நாட்டிலே 44 பேரை கொன்று குவித்த கும்பல் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. CAA, NPR, NCR என்கின்ற குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்திருக்கிற அந்த அடங்காப்பிடாரிகள் தான் கொண்டு வந்த கும்பல் தான். அதன் மூலம் குறிப்பாக 50 இஸ்லாமியர்களை கொன்று குவித்த கும்பல் தான் இந்த இஸ்லாமியர்களுடைய சொத்தை அபகரிக்க வேண்டும் என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தது. அன்பு தோழர்களே, அதை விட ஒருபடி மேலாக அர்னாப் ஜோஸ் சுவாமி என்கின்ற ஒரு பத்திரிகையாளர் 2020ஆம் ஆண்டு கைது செய்யப்படுகிறார். எதற்காக கைது செய்யப்படுகிறார் என்றால், 2018ஆம் ஆண்டு அன்வாய் நாயக் என்பவரை தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு போட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில அவரை கைது செய்கிறார்கள். அவரை கைது செய்த 24 மணி நேரம், அது அன்றைக்கு அந்த தேதி வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை உச்ச நீதிமன்றம் லீவு. ஆனால் அந்த அர்னாப் கோஸ்வாமி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஊதுகோலாக இருந்தவன், RSS விளக்கு பிடித்தவன் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த அர்னாப் கோஸ்வாமியை சிறையில் வைக்கக்கூடாது என்பதற்காக இந்த நாட்டிலே உச்ச நீதிமன்றம், அதுவும் லீவு நாளில் அந்த கூட்டத்தை கூட்டி அவர்களுக்கு, யாருக்கு, அர்னாப் கோஸ்வாமிக்கு பிணை வழங்கியது, பெயில் கொடுத்தாங்க. அது அவர்கள் இஷ்டம். ஆனால் அதே வருடம் அக்டோபர் 2020ஆம் ஆண்டு இளம் பத்திரிகையாளர் சித்திக் கப்பன் என்கின்ற ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஹத்ராஸிலே ஒரு தலித்து சிறுமி, 19 வயது சிறுமி கூட்டு கும்பலால் சிதைக்கப்பட்டால் அதை போய் நான் விசாரித்து என்ன செய்தார்கள் என்பதை நான் எழுத வேண்டும் என்பதற்காக கூட்டம் கூடிய போது அவர் போய் அங்கு விசாரிக்க போனார் என்பதற்காக அவரை கைது செய்து, என்ன வழக்கு தெரியுமா?
பாதுகாப்பு சட்டம், UAPA சட்டம், அது மட்டுமல்ல PMLA act, இந்த ரெண்டு சட்ட விதிகளையும் போட்டு 2.5 வருடம் சிறையிலே அடைத்து அவரை உள்ளே தள்ளியதுதான் அந்த கும்பலால் கொண்டு வரப்பட்டிருக்கிற சட்டம்தான் இந்த முஸ்லிம் சொத்துக்களை அபகரிக்கும் சட்டம் 2025. அன்பு தோழர்களே, விடுமுறையை கூட விடவில்லை. இஸ்லாமியர்கள் விடுமுறை என்றாலும் அதையும் விடமாட்டேன் என்று சொல்லி ரம்ஜானுக்கு விடுமுறையை ரத்து செய்த கும்பலால் கொண்டு வரப்பட்டிருக்கிற சட்டம். ஹோலி பண்டிகை நடக்கிறது, எனவே ரம்ஜான் தொழுகை வீட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள், வெளியே வராதீர்கள் என்று கொக்கரித்த அந்த கடுமையானவர்கள் கொண்டு வந்திருக்கிற சட்டம் தான் இந்த இஸ்லாமியர்கள் சொத்துக்களை அபகரிக்கிற சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அன்பு தோழர்களே, எந்த நாட்டிலே சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள் தெரியுமா? இந்திய நாடு தனக்கென்று ஒரு சட்டத்தை உருவாக்குகின்ற பொழுது இந்த நாடு ஒரு மதசார்பற்ற சோசலிச ஜனநாயக குடியரசாக உருவாக வேண்டும் என்று தன்னையே வடிவமைத்துக் கொண்ட அந்த சட்டத்தை கொண்டிருக்கிற நாடு. அரசியலமைப்பு சட்டம் 5 படி மதம், இனம், மொழி என்று எந்த அடிப்படையிலும் யாரிடமும் குடிமகனிடம் பாரபட்சம் காட்டக்கூடாது என்ற அந்த சரத்தை கொண்டிருக்கிற இந்திய நாட்டிலே கொண்டு வந்திருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தில் 25 யார் வேண்டுமானாலும் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம், எப்படி பின்பற்றலாம், அவர்கள் சொத்துக்களை வைத்துக் கொள்ளலாம், 2020 என்ன வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், சொத்துக்களை வாங்கலாம், பராமரிக்கலாம், நிர்வகிக்கலாம், ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கலாம் என்று பிரிவு 28 படி அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 28 படி உள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கு பல்வேறு அந்தஸ்துகளை கொடுத்திருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டம். 30 கோடி வழி சிறுபான்மை இனர் வாழ்கின்றோம். இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் பார்சியர்களும் சீக்கியர்களும் என்று 30 கோடி மக்கள் இந்தியாவிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் நமக்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது மிக கடுமையான சட்டம். இது குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முற்றிலும் எதிரானது.
அப்படிப்பட்ட சட்டத்தை தான் நான் குறிப்பாக சொல்வேன். இந்த நாட்டை வழிநடத்துகிற பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் நவீன திருடர்கள், நவீன திருடர்கள். எப்படிப்பட்ட திருடர்கள் என்று சொன்னால், இந்திய கடற்பகுதியை அதானிக்கு கொடுத்து விட்டார்கள். இந்திய பகுதியில் இருக்கக்கூடிய எல்லையினுடைய தரை பகுதியை அதானிக்கு கொடுத்து விட்டார்கள். விமான நிலையங்களை அதானிக்கு தானம் செய்து விட்டார்கள். ஆத்ம நிர்பர் திட்டம் என்கின்ற ரயில் பாதைகள் மற்றும் ரயில்வே நிலையங்களை கார்பரேட்டுகளுக்கு 40 வருஷத்திற்கு குத்தகைக்கு கொடுத்து விட்டார். இப்ப போட்டிருக்கிற சட்டம் வழியாக பல லட்சம் கோடி மதிப்புள்ள இந்த வக்ஃபு இஸ்லாமியர்களுடைய மன்னர்கள் கொடுத்திருக்கிற சொத்தை, இஸ்லாமிய மக்கள் கொண்டிருக்கிற சொத்தை இன்றைக்கு அதானிகளுக்கு தாரை வார்க்கிற திட்டம்தான் இந்த வக்ஃபு திருத்த மசோதா, இந்த சட்டம். யார் இந்த சட்டத்தை திருத்த வேண்டும் என்று கேட்டார்கள்? எதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்தேன் என்று சொல்கிறான் தெரியுமா? வக்ஃபு வாரியத்தின் மூலமாக இஸ்லாமியர்களுக்கு பாதிக்கப்படுகிறார்கள், இஸ்லாமிய சொத்துக்கள் அபகரிக்கப்படுகிறது. இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தால் அந்த நிலத்தை அபகரிப்போம், அரசு இதை வழிநடத்தும், சொத்தை காப்பாற்றுகிற முயற்சிதான் இன்று வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறோம் என்று பாராளுமன்றத்திலே கொக்கரித்தார்கள். நீங்க யாரா எங்க சொத்தை பாதுகாப்பது? நீங்க யார் சார் இந்த சொத்தை எங்களுக்கு வழிகெடுக்கிறது? எங்களுக்கு அறிவு இல்லையா? எங்களுக்கு தெரியும் எப்படி இந்த சொத்தை பாதுகாப்பது என்று சொல்லி. நான் 117 திருத்தங்களுக்குள்ளே நான் செல்ல விரும்பவில்லை. 1-2 திருத்தங்களுக்கு மட்டும் நான் செல்ல விரும்புகின்றேன். எல்லா திருத்தத்தையும் பேசுவதற்கு இங்கு நேரம் இல்லை. எனவே அன்பு தோழர்களே, ஒன்றே ஒன்று ஆபத்து என்னவென்றால், வக்ஃபு சொத்துக்கு ஆவணம் இல்லை என்று சொன்னால், வக்ஃபு சொத்தினுடைய டாக்குமெண்ட் இல்லை என்று சொன்னால், அந்த சொத்து அரசுடைமையாக்கலாம், அரசுக்கு சொந்தமானது என்று இந்த திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். 100 ஆண்டுகளுக்கு முன்னால இருக்கக்கூடிய சொத்துக்கே நமக்கு டாக்குமெண்ட் கிடையாது. ஆனா 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்லாமிய மன்னர்கள் கொடுத்திருக்கிற சொத்துக்கு எங்க இருந்துதான் நாங்க சர்டிபிகேட் கொடுக்கிறோம்?
ஏற்கனவே இஸ்லாமியர்கள் அவங்க தாத்தா சர்டிபிகேட் இருந்தால்தான் இஸ்லாமியர்கள் குடியுரிமை சட்டம் என்று கொண்டு வந்து சொன்னார்கள். இன்றைக்கு அவர்கள் வைத்திருக்கிற சொத்துக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பால் இருந்த சொத்துகளுக்கும் நீ டாக்குமெண்டை இப்போது காமித்தால் அது உங்களுடைய சொத்து, இல்லை என்றால் அரசுடைமை ஆக்கப்படும் என்று புக்கரிக்கிற இந்த காட்டு கும்பல், இது மிகப்பெரிய ஒரு சதி. அதை விட இன்னொரு சதி என்றால்